ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்று உன்னிடம் நான் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். இதற்கு மேலும் நான் இதை பற்றி உன்னிடம் பேசவில்லை என்றால் உன் நிலை மோசமாகிவிடும் என்ற நிலைக்கு வந்த பிறகுதான் இதை பற்றி உன்னிடம் நான் பேச வந்தேன். அன்பு பிள்ளையே, ஒரு நிமிடம் எனக்காக உன் செவிகளை என்னிடம் சாய்த்து நான் சொல்வதை கவனமாக கேட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் வரும் மிகப்பெரிய ஆபத்தை சுலபமாக நீ கடந்து விடலாம். இல்லை என்றால் பலரும் எதிர்பார்ப்பது போல் உன் வாழ்க்கையின் நிலை மோசமாகி உன் நிலை தடுமாறும் போது எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேரும் கைகொட்டி சிரிக்கும் நிலைமை ஏற்பட்டுவிடும். அதற்காகத்தான் இன்று உன்னை தேடி ஓடோடி வந்தேன். நான் சொல்லும் அத்தனை வாக்கிலும் சத்திய வாக்கு இருக்கிறது என்று நம்பும் என் பிள்ளைகளுக்கு தெரியும் நான் சொல்வதில் எத்தனை உண்மை இருக்கிறது என்று. அன்பு பிள்ளையே, தெய்வம் இருக்கிறது என்று நம்பும் என் பிள்ளைகளுக்கு நான் அருகில் நின்று ஒவ்வொரு நிமிடமும் கண் இமை காப்பது போல காத்து வருவேன். என்னை நம்பியிருக்கும் உன்னை என்றும் கைவிடக்கூடாது என்று நினைக்கும் இந்த தாய் இருக்கும் வரை உன்னை வழிமாறி போகவும் விடமாட்டேன், தடுமாறி போகவும் விடமாட்டேன். என்றும் என் கைகளால் உன்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருப்பேன் என் தங்கமே. அன்பு பிள்ளையே, நாளுக்கு நாள் உன்னுடைய கவலையும் வேதனையும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. உன் கண்ணீருக்கு அளவில்லாமல் போகிறது. உன் நிம்மதி காணாமல் போய் பல காலங்கள் ஆகிவிட்டது. நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கும் உன்னிடம் நிம்மதியை நீதான் தொலைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கூற வந்தேன் நான். அன்பு தங்கமே, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் பலருக்கு முன்னால் உன் தலை கவிழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தாய் உன்னிடம் சேர்ந்து பாடாய் பட்டு வருகிறேன் உன் வாழ்க்கையை தலை நிமிர வைக்க. தங்கமே, நீ செய்யும் ஒரு காரியம் உன்னை தலை குனிய வைக்கும் நிலையில் இருக்கிறது. யாரையும் நம்பி எதிலும் இறங்கி விடாதே என் பிள்ளையே. உன்னை தடுமாற வைக்க பல காரியங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் தடுமாற்றம் வந்துவிட்டால் நீ எத்தனை துயரத்திற்கு ஆளாவாய் என்பது எனக்கு தெரியும். அந்த துயரம் உன்னை வந்து சேரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். வேதனையோடு உன்னிடம் நான் சொல்லும் ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்பக்கூடாதவர்களை நம்பியிருக்கிறாய், சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்திருக்கிறாய், நிற்கக்கூடாதவர்களின் கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். உடனடியாக அவர்களை விட்டு நீ வெளியே வர வேண்டும்.
தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் என்று தெரிந்தும் கைகோர்த்து நிற்கும் நிலையில் உனக்கு அவமானங்கள் சுற்றி இருக்கிறது என் தங்கமே. அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வந்த உன் ஆதிபராசக்தியின் வாக்கை கேள். அன்பு பிள்ளையே, உன் ஆழ் மனதிற்கு தெரியும் அந்த நபர்கள் யார் என்று. அருகில் நிற்காதே, தள்ளி நில், அதுதான் உனக்கு நல்லது என் தங்கமே. தீய எண்ணம் கொண்டவர்களிடத்திலிருந்தும் தீய சக்தியிடமிருந்தும் உன்னை காப்பாற்ற என்றும் இந்த ஆதிபராசக்தி இருக்கிறேன். உன் எண்ணத்தை தூய்மையாக்கி உன் வாழ்க்கையை தூய்மையாக்கிக் கொள். என்றும் இந்த அன்னை உன்னோடு இருக்கிறேன். தைரியமாக இரு, மன நிம்மதியோடு இரு. எனக்கு ஆயுதமாக உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையின் ஆதாரமாக உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்கு செலுத்து. அதை ஆயுதமாக்கி உன்னை எதிர்த்து நிற்கும் எதிரிகளை அழிக்க நான் ஆயுதமாக்கிக் கொள்கிறேன். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.